அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெடிக்கக்கூடிய மூன்றாம் உலகப் போர் இஸ்ரேலினுடைய அடுத்த டார்கெட்டாக துருக்கியாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் தற்போது ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிற மாதிரியான இன்னும் பல்வேறு சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலஸ்தீனத்தின் காசா மீதான போர் நடவடிக்கைக்கு மத்தியில் லெபனான் மற்றும் ஈரானுடன் இஸ்ரேல் மோதி வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில தான் இஸ்ரேலில் அடுத்த டார்கெட் நாங்களாக இருக்கலாம், எங்கள் மீது இஸ்ரேல் மோதலை கடைபிடிக்கலாம், இந்த தாக்குதல் நடந்தால் அது மூன்றாம் உலக போருக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு துருக்கி பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாசர் குலர் WARNING செய்திருக்காரு. பாலஸ்தீனத்தினுடைய காசாவில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் போர் நடத்தி வந்துட்டுருக்கு. இந்த போருக்கு பதிலடியாக தாக்குதல் நடத்தும் அண்டை நாடான லெபனானில் ஹெஸ்புல்லா அமைப்புக்கு எதிராகவும் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தி வந்துட்டுருக்கு. ஹமாஸ், ஹெஸ்புல்லா அமைப்புகள் ஈரான் ஆதரவு பெற்றிருக்கு. இதனால ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மோதல் போக்கு இருக்குங்க. இரு நாடுகளும் ஒன்றையொன்று தாக்கியிருக்காங்க. இப்படியாக ஒரே நேரத்துல இஸ்ரேல் மூன்று நாடுகளுடன் மல்லு கட்டி வந்துட்டுருக்கு. இதற்கிடையே தான் இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிப்பதாக துருக்கி அதிபர் ரெஜெப் தயிப் எர்டோகன் தெரிவித்திருக்காரு. தொடக்கம் முதலே காசா மீதான போர் நடவடிக்கையை துருக்கி கண்டித்து வந்த நிலையில் தற்போது இஸ்ரேலின் அனைத்து உறவுகளையும் அந்த நாடு துண்டித்திருக்காங்க. இதற்கிடையே தான் சூழல்ல தான் இஸ்ரேலினுடைய அடுத்த டார்கெட்டாக நாங்கள் இருக்கலாம் அப்படின்னு அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை பரபரப்பாக அறிவித்தும் இருக்காங்க. இது தொடர்பாக துருக்கி நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாரஜ் குலர் டிவி ஹண்ட்ரட் என்ற தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தற்போது புவிசார் அரசியல் விவகாரத்துல பதற்றமான சூழல் இருக்கு, அபாயங்கள் ஏற்படக்கூடிய அச்சமும் ஏற்பட்டிருக்கு. இதனால அனைத்து வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள துருக்கி தயாராக இருக்க வேண்டியது முக்கியமானதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வேளையில இஸ்ரேல் சார்பில் துருக்கிக்கு நேரடி அச்சுறுத்தல் உள்ளதா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதற்கு யாசர் குலர், நம் நாட்டின் அதிபர் இந்த ஆபத்தை உணர்ந்திருக்கு, இது பற்றி வார்னிங்கம் செய்திருக்காரு. இஸ்ரேலில் இருந்த அச்சுறுத்தல் இல்லை அப்படின்னா அதிபர் இது போன்ற கவலையை வெளிப்படுத்துவாரா?
இஸ்ரேல் ஆக்ரோஷமான நாடாக இருக்காங்க. இது துருக்கிக்கு நேரடி மிரட்டலாகவே பார்க்கப்படுது. மேலும் துருக்கி மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஹிண்ட்டை தந்திருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்த உலகளாவிய மோதலுக்கு ஏற்படும், அதோடு மூணாம் உலக போருக்கு இது வித்திடவும் வாய்ப்புகள் இருக்கு. துருக்கி எப்போதும் போரை விரும்புறதும் கிடையாது. ஆனா விழிப்புடன் இருந்து தீவிரவாத செயல்களுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா துருக்கி நாட்டின் பாதுகாப்புக்கு நாங்க தான் பொறுப்பு அப்படிங்கிறாரு. துருக்கி பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாசர் குலரின் இந்த அறிவிப்புக்கு பின்னணியில முக்கிய காரணம் ஒன்று இருக்கிறதா. அதாவது காசா போரை எதிர்த்து தாக்குதல் நடத்திய லெபனானின் ஹெஸ்புல்லா மற்றும் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதே போல சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய ஜிஹாதியின் தலைமையகம் மற்றும் இராணுவ கட்டடங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. தற்போது துருக்கியும் காசா போர் நடவடிக்கையை கண்டித்து இஸ்ரேலுடன் உறவை துண்டித்திருக்காங்க. இதனால இஸ்ரேல் கோபம் கொண்டு தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார் குலர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வடக்குல இருந்து இடம்பெயர்ந்த இஸ்லே இஸ்ரேலியர்கள் திரும்பும் வரைக்கும் இஸ்ரேல் இராணுவம் லெபனானில் ஹெஸ்புல்லாக்களுக்குடனான சண்டை தொடரும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்குங்க. இஸ்ரேலிய இராணுவத்தின் தலைமை தளபதி ஹெச் ஹெலவி இந்த அறிவிப்பை விடுத்திருக்காராம். அதாவது ஹெஸ்புல்லா அப்படிங்கிற ஹிஸ்புல்லா எனும் ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுதம் ஏந்திய குழு ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி வருவதுடன் இஸ்ரேலும் பதிலுக்கு லெபனான்ல பயங்கர தாக்குதலை நடத்தி வந்துட்டுருக்காங்க. ஹெஸ்புல்லாவானது ஹமாஸ் போன்ற சிறிய குழு கிடையாது. ஆயுத பலத்திலையும் எண்ணிக்கையிலையும் இது மிகப்பெரிய குழு அப்படின்னு சொல்லலாம். தற்போது இஸ்ரேல் இந்த குழுவை வந்து குறிவைத்து பார்த்தீங்க அப்படின்னா போரை வந்து நீடித்து வர்றது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்று மாதங்களாக லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் சுமார் மூன்றாயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான மக்களும் உயிரிழந்திருக்காங்க. இந்த நிலையில லெபனான்ல இருந்து இயங்கும் ஹெஸ்புல்லா அமைப்பு போரை தீவிரப்படுத்துவதாகவும் உடனே போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு லெபனான் பிரதமர் ஈரானிடம் வந்து வலியுறுத்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் பிரதமர் மென் பெஞ்சமின் நெதன்யாகு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டின் மீது கடந்த அக்டோபர் மாதம் தாக்குதல் நடந்திருக்கு. இதற்கு ஹெஸ்புல்லா அமைப்பு பொறுப்பேற்றிருந்த நிலையில பெஞ்சமின் நெதன்யாகு வீட்டின் முன்னே இருக்கக்கூடிய கார்டன் பகுதியில் திடீரென தீப்பற்றி எரிந்திருக்கு. இது தீப்பிழம்புகளை உருவாக்கும் வெடிகுண்டு தாக்குதல் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையில ஓர் ஆண்டிற்கும் மேலாக போர் நீடித்து வந்துட்டுருக்கு. ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலுமாக ஒழித்து கட்டும் வரைக்கும் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்க இஸ்ரேல் காசா மீது தாக்குதலை முன்னெடுத்து வந்துட்டுருக்காங்க. இந்த போரில் ஹமாஸ் இயக்கத்தினருக்கு ஆதரவாக லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா அமைப்பினரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறார்கள் அப்படின்னும் சொல்லப்படுது. இதனால் ஹெஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்தும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வந்துட்டுருக்கு. இது ஈரானுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறதுனால ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருக்காங்க. பதிலுக்கு ஈரானில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கு. இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு உரிய விகிதத்தில் பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு ஈரான் சொல்லியிருக்காங்க. இதனால மத்திய கிழக்கில் போர் மேகம் சூழ்ந்திருக்கு. இத்தகைய பரபரப்புக்கு இடையில இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இல்லத்துல மீண்டும் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. மத்திய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சிசேரியா நகரத்தில் இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய முற்றத்தில் ஃப்ளோர்ஸ் எனப்படக்கூடிய தீப்பிழம்புகள் கிளப்பும் விழுந்து தீப்பாற்றி எரிந்திருக்கான். இது வந்து ஃப்ளாஷ் பாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஃப்ளாஷ் பாம் வந்து விழுந்து தீப்பற்றி எரிகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. இது தொடர்பான காட்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது வெளியாகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வின் போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோ அல்லது அவருடைய குடும்பத்தினரோ வீட்டில் இல்லை அப்படின்னும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை சொல்லியிருக்காங்க. இது மிகவும் தீவிரமான விஷயம் அப்படின்னும் ஆபத்தை அதிகரிக்கக்கூடிய செயல் அப்படின்னும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை சொல்லியிருக்கு. இது தொடர்பாக விசாரணையும் நடைபெற்று வருவதாக சொல்லியிருக்காங்க. பெஞ்சமின் நெதன்யாகு இல்லத்தின் முன்பாக நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேல் அதிபர் இசாக் ஹெர்சோக் கண்டனம் தெரிவித்திருக்காங்க. பொதுவெளியில வன்முறை அதிகரிக்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னும் கண்டித்திருக்காங்க. இஸ்ரேலின் பாதுகாப்பு முகமை அதிகாரிகளிடம் இந்த சம்பவம் குறித்து பேசியிருக்கிறதாகவும் உடனடியாக விசாரணை நடத்தி இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்களை கண்டறிய வேண்டும் அப்படின்னும் கூறியிருப்பதாக தனது எக்ஸ் பக்கத்திலையும் அவர் தெரிவித்திருக்காரு. இருந்தாலும் இந்த தாக்குதலுக்கு பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிற விவரம் தற்போது வரைக்கும் வெளியாகலை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முன்னதாக கடந்த அக்டோபர் மாதம் பெஞ்சமின் நெதன்யாகுவின் இதே வீட்டில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதில் அவரது பங்களாவின் ஒரு பகுதி சேதமடைந்திருக்கு. இதில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் எதுவுமே ஏற்படலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தாக்குதலுக்கு ஹெஸ்புல்லா அமைப்பு பொறுப்பேற்றும் இருந்ததாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால இஸ்ரேல் பிரதமர் வீட்டில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்திய நிலையில தற்போது இரண்டாவது முறையாக மீண்டும் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பையும் கிளப்பியிருக்குங்க. இதனால இஸ்ரேல் பிரதமருக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு இருக்கான். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே ஒரு வருடங்களாக மேலாக போர் நடந்து வந்துட்டுருக்கு. ஹமாஸ் அமைப்புகளை அழிக்கும் வரைக்கும் அவர்கள் மீதான தாக்குதல் தொடரும் அப்படின்னா இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. இதனால் இரு நாடுகளுமே மாறி மாறி தாக்குதல் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. கடந்த அக்டோபர் பதினாறாம் தேதி இஸ்ரேலில் வடக்கு நகரமான சிசேரியாவில் இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுவின் வீட்டை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலில் எந்த சேதமும் ஏற்படலை. தற்போது இரண்டாவது முறையாக மீண்டும் இஸ்ரேல் பிரதமர் வீட்டில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அவரது குடும்பத்தினர் வீட்டில் இல்லாததால் உயிரிழப்பு எதுவுமே இல்லை அப்படின்னும் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் காட்ஸ் தெரிவித்திருக்காரு. பிரதமர் வீட்டில் நடந்த தாக்குதலில் இரண்டு வெடிகுண்டுகள் அவரது தோட்டத்தில் விழக்கூடிய சிசிடிவி காட்சி இணையத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு. இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேல் அதிபர் ஐசக் கார்க் கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்காரு. அவர் இதுவரைக்கும் இந்த தாக்குதலுக்கு எந்த அமைப்பினரும் பொறுப்பேற்கலை அப்படின்னு சொல்லப்படுதுங்க.